அன்பான mesha raasi நேயர்களே, கடந்த பதிவில் மேஷத்தின் குரலை பற்றி பேசி வந்தோம். இந்த பதிவில் மேஷத்திற்கு கடவுள் கொடுக்கக்கூடிய பதில். ஆமாங்க, அதாவது ஒரு விடாப்பிடியாக நம்ம வாழ்க்கையில ஒரு விஷயத்துக்குள்ள இருந்து அதை வெற்றி பெறுவதுங்கிறது அவ்வளோ சாத்தியமான விஷயம் கிடையாதுங்க. மேஷம்னாலே விடாப்பிடி தான். சில பேர் நம்மளெல்லாம் வீம்புக்காரவங்கன்னு சொல்றாங்க. சொல்லிட்டு போட்டும் போங்க, அதை பத்திலாம் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா உண்மையிலே நம்ம வீம்புக்காரவங்களா இல்லை, நமக்கு உரிமையானதை பெறணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்கக்கூடியவங்க தான் மேஷராசிக்காரவங்க. சில விஷயம்லாம் கேட்டாதான் ஏன் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது அப்படின்னு மேஷத்துக்கு நல்ல உணர முடியும். ஏன்னா முற்பகுதியில எவ்வளவு வலியை வந்து சுமந்து வந்திருக்கிறாங்கன்னு மேஷராசிக்காரவங்களுக்கு தானே தெரியும். மற்றவங்களுக்கு எங்க அது புரிய போகுது? எவ்வளோ அவமானங்களை பார்த்துருக்குறோம், எவ்வளோ வலிகளை பார்த்துருக்குறோம், இந்த இப்போ நம்ம இருக்கிற அந்த சுச்சுவேஷனை அடையிறதுக்கு எவ்வளோ தூரம் நம்ம வளர்ந்துருக்கிறோம். அப்படி இருக்கும்போது கொஞ்சம் வீம்பு இருக்குதானே செய்யும். இது வீம்புன்னு சொல்ல முடியாது. என்னுடைய திறமையை கீழே இறக்கிக்க நான் விரும்பலை. எனக்கு இருக்கிற ஒரு பவரை, எனக்கு இருக்கிற ஒரு கௌரவத்தை, எனக்கு இருக்கிற கெத்தை குறைச்சிக்க நான் விரும்பலை அப்படின்னு தான் மேஷராசிக்காரர்கள் முடிவோடு இருப்பாங்க. ஆல் the best. நீங்க இந்த முடிவோடையே இருங்க. யாரு சொன்னா என்ன, எதை பத்தி கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு கடவுள் நிச்சயமாக நல்ல பதில்களை தரார். என் அப்பன் முருகபெருமான் தான் உங்களுக்கு எல்லா பதில்களையும் தர சொல்லி உத்தரவு தரார். அதுவும் முருகபெருமான் இந்த வாழ்க்கையில மேஷராசிக்காரர்களோட பின்புலமாக இருக்கிறார், உங்களோட நிழலாக இருக்கிறார். அந்த முருகன் தான் உங்களுக்கு எல்லா விஷயத்திலையும் சிறப்பாக அதீதமான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வல்லமையையும் அவன் தான் உங்களுக்கு கொடுக்கிறான். நீங்க கீழே இறங்கிடக்கூடாது. உங்களுக்குள்ள வரக்கூடிய எண்ணங்கள், நினைவுகள் எல்லாமே முருகனால உருவாக்கப்படுவது. சில பேர் சொல்லுவாங்க, நான் எங்கங்க அப்படின்வாங்க. அது இல்லை, முருகன் தான் உங்களை இயக்குகிறான். மேஷராசிக்காரர்களை இயக்குவது முருகன். அந்த சுப்பிரமணிய சுவாமி தான், அந்த திருச்செந்தூர் ஆண்டவன் தான், அந்த பழனி தண்டாயுத பாணி தான், அந்த சுவாமி மலையில இருக்கக்கூடிய அந்த அப்பனுக்கே பாடம் சொல்லி கொடுத்த சுப்பிரமணியன் தான். இப்ப இந்த முருகபெருமானுடைய ஆற்றல் பரிபூரணமாக நீங்க வேணா பாருங்க, மேஷராசிக்காரங்களுடைய குலதெய்வம் அதிகமா முருகன் சம்பந்தப்பட்டதா இருப்பாங்க, முருகன் தான் இருப்பாங்க. நீங்க வேணா உங்க வீட்டுல பாருங்க, உங்க வீட்டு சாமி ரூம்ல போய் பாருங்க, முருகபெருமான் இருப்பார். சின்னதா விக்கிரகமாவது வச்சு வழிபாடு கண்டிப்பா பண்ணுவீங்க. இதுவரைக்கும் விக்கிரகம் வச்சு நீங்க வழிபாடு பண்ணலைன்னா குறைந்தபட்சம் ஆறு இஞ்சி வரைக்கும் முருகப்பெருமானை நீங்க வீட்டுல வச்சு வழிபாடு பண்ணலாம். இல்லைன்னா ஒரு கட்ட விரல் அளவுக்காவது முருகனுடைய விக்கிரகத்தை நீங்க வீட்டுல வச்சு வழிபாடு பண்ணணும். சிறு வேல் வச்சு வழிபாடு பண்ணணும். ஏன்னா முருகன் உங்களுக்கு பரிபூரணமா ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். அப்படிப்பட்ட முருகப்பெருமான் இதுவரைக்கும் மேஷராசிக்காரர்கள் பட்ட சிரமத்திற்கு ஒரு விடை கொடுக்க போகிறார். என்ன விடை? முதல்ல பூமி லாபத்தை முருகன் கொடுக்கிறார். நிச்சயமாக இந்த காலகட்டத்திலிருந்து உங்களுடைய ஆட்டம் ஆரம்பமாக போகுது. இது முருகனுடைய அருள், இது முருகனுடைய வாக்கு. ஏ வாக்கு இல்லை, முருகன் வாக்கு. மேஷத்திற்கு முருகன் கொடுக்கிற வாக்கு. ஒரு பூமியை வாங்கக்கூடிய பலம் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு அமையப் போகிறது. பூமியிலே ஏற்பட்ட வில்லங்கங்கள், உங்களுக்கு ஏற்படக்கூடிய சொத்து தகராறுகள், உங்களை சில பேர் சூன்யத்தினால உங்களை சில விஷயங்களை செய்ய விடாம தடுத்த தடைகள், இது விலக போகிறது. இது முருகனுடைய வாக்கு. முருகன் அந்த இடத்துல எல்லாம் நிக்க போறான். நீங்க எங்கெல்லாம் பிரச்சனைன்னு நினைச்சு இருந்தீங்களோ அந்த இடத்துல எல்லாம் முருகன் இருந்து அந்த விஷயங்களை எல்லாம் மாற்றக்கூடிய காலம் இந்த காலம். இது ஒரு பொன்னான நேரம் துவங்குகிறது இந்த மேஷராசிக்கு முருகன் அருளால். முதல்ல பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு, கண்டிப்பாக ஒரு அசட் வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். நல்ல யோகம், மன யோகம், மனை சொந்த மன வீடு கட்டக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு அமைய போகுது. உங்ககிட்ட இருந்த மண்ணு மனை சம்பந்தப்பட்ட தடைகள் முழுமையா விலக போகுது. அது மட்டும் இல்லைங்க மேஷராசிக்காரர்களே, வீடு கட்டி கிரகப்பிரவேசம் நடத்த போறீங்க. முருகன் வாக்கு கொடுத்துட்டான், அந்த வாக்கு உண்மையாகும். இது என் வாக்கு இல்லை, முருகனுடைய வாக்கு. அப்ப இந்த அளவுக்கு பூமி லாபம் உண்டு. பூமிக்காக ஒரு இடத்துல நான் கடன் வாங்கியிருக்கேங்க, அதை அடைக்கணுங்க அப்படின்னா அந்த கடனை அடைப்பதற்கு முருகன் ஒப்புதல் எடுத்துக்கிறான். இது வரைக்கும் நீ வாங்கின கடனை நான் எடுத்துக்கிறேன், நான் உனக்காக அடைக்கிறேன். அப்ப கண்டிப்பாக கடன் அடைக்கக்கூடிய ஆற்றலும் இப்போ உங்களுக்கு ஏற்பட போகுது. முதல்ல இடையில கொஞ்சம் நம்பிக்கை குறைஞ்சது மேஷத்துக்கு. என்னடா இப்படி போய்கிட்டு இருக்கே, நம்மளால ஏதாவது செய்ய முடியுமா, இல்லை இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கீழே போய்கிட்டு இருக்கமே, வெளியில யாருக்கும் தெரியாம வேற இருக்கு, தெரிஞ்சா என்னடா பண்றது அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு பீதி, ஒரு பயம். இப்ப அந்த பயத்தை முருகன் தெரிஞ்சுக்கிட்டான். தெரிஞ்சுக்கிட்டு சொல்றான், கவலைப்படாத மேஷராசி, நிச்சயமா உன்னை நான் கீழே இறக்க மாட்டேன்.
உன்னை கடனால நீ அவமானப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மேஷராசியில பிறந்த பிள்ளைகளா நீங்க கடனால அவமானப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உனக்கு தோள் கொடுத்து நான் தூக்குறேன், வேல் கொடுத்து உன்னுடைய வினைகளை அகற்றுறேன் அப்படிங்கிறது தான் முருகனுடைய வாக்கு. அதனால கடன் தொந்தரவா இருக்கட்டும், கௌரவ பிரச்சனையா இருக்கட்டும், இது எல்லாத்துக்கும் முருகன் அவனுடைய வேல் கொண்டு உங்களுக்கு விடை கொடுக்க வந்துட்டான். கவலையே படாதீங்க. இனிமேல் முருகனுடைய ஆட்டம் ஆரம்பம். உங்களை முழுமையா முருகபெருமான் அனுகிரகம் பண்ண போறாரு. உங்க வீட்டுல சுபகாரியங்கள் நடக்க போகுது. தடைப்பட்ட காரியங்களுக்கு உடனடியாக நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகுது. முருகன் எல்லாத்தையும் பார்த்துப்பார். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் முருகனை அதிகமா வழிபாடு பண்ணணும். மேஷராசிக்காரவங்க இந்த வாக்கு பொய்யாகாது. நிச்சயமாக இந்த நாள் கேட்ட நாள்ல இருந்து இதற்கான படிப்படியான வேலைகளை முருகன் செய்ய போறான். நிச்சயமா மேஷராசிக்கு ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட போகுது முருகனுடைய அருளால. நம்பிக்கையை ஆழமா வைக்கணும். என்னங்க எங்கெங்க செய்ய போறான், இவ்வளவு நாள் படாத பாடு பட்டுட்டேனே, நான் இனிமே அப்பெல்லாம் வராத முருகனா இப்ப வரப்போறான் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. நிச்சயமா முருகன் வரக்கூடிய நேரம். அவன் சொல்லிட்டானா, வாக்கு கொடுத்தா அது நடக்கக்கூடியது கண்டிப்பாக உண்டு. முருகனை நம்பணும். கந்த சஷ்டி கவசத்தை தினசரி சொல்லுங்க. கந்தகுரு கவசத்தை தினசரி சொல்லுங்க. முருகனுடைய சரவணபவ மந்திரத்தை தொடர்ந்து சொல்லுங்க. நிச்சயமா முருகபெருமான் உங்களுக்கு பரிபூரண ஆசீர்வாதத்தை கொடுத்துட்டார். அவன் வாக்கு பொய்யாகாது. முருகனுடைய வாக்கு பொய்யாகாது. கந்தனுடைய வாக்கு பொய்யாகாது. உங்க கவலைகளை தீர்க்கிறது தான் கருணையான கந்தனுடைய வேலை. ஏன்னா நம்புனது யாரு? mesha raasi. மேஷத்துல செவ்வாய் உச்சம். செவ்வாய்க்கு அதிபதி யாரு? முருகன். தன் மக்களை, தன் இனத்தை, தன் தன்னை நம்பினவனை கெடுக்கக்கூடிய ஆற்றல் முருகன்ட்ட கிடையவே கிடையாது. அவன் கொடுக்கக்கூடியவன். எல்லா திருவிளையாடலையும் பார்த்தீங்கன்னா முருகன் மற்றவங்களுக்கு, அதாவது சூரனையே சம்ஹாரம் பண்ணவன், பழி பாவங்கள் ஒரு இடத்துல வந்து விழுந்துடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவன். அதனால மேஷராசிக்காரர்களை பழி பாவத்திலிருந்து காக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. இனிமே நீங்க எந்த பழி பாவத்துக்கும் ஆளாக மாட்டீங்க. இது ஒரு நல்ல நேரம், நல்ல துவக்கம், எந்த கெடுதலும் வராது. மேஷராசிக்காரங்களே, இதை கேட்ட உடனே நீங்க செய்ய வேண்டியது திருச்செந்தூர் ஒரு தடவை தரிசனம் பண்ணுங்க. திருச்செந்தூர் சென்று ஒரு தடவை தரிசனம் பண்ணுங்க. முருகன் உங்களுக்கு எல்லா நலன்களையும் கொடுப்பாரு. முருகனுடைய அருளால ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகனை நினைச்சு நீங்க அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. உங்க பேர்ல, மேஷராசிக்காரவங்க உங்க பேர்ல முருகனுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. நிச்சயம் உங்க நட்சத்திரம் பேர்ல கண்டிப்பா பண்ணும் பொழுது கூடுதல் பலனை பார்க்க போறீங்க. முருகன் வாக்கு உண்மையாக போகுது. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும் மேஷராசி அன்பர்களே. முருகன் சொன்னா அது தப்பாகாது. முருகனுடைய வாக்கு பொய்யாகாது. நம்புங்க, நல்லதே நடக்கும்.
Sivasri
நேயர்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கம். யூடியூபை மட்டும் இல்லாம Instagram, Facebook page, WhatsApp channel, ஸ்பாட்டிஃபைலையும் உங்களுக்காக உங்கள் மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை நாங்க பதிவிட்டுட்டு வரோம். தொடர்ந்து உங்கள் நல்ல ஆதரவு எங்களுக்கு கொடுங்க. வரும் வாரங்கள்ல நேரடி லைவ், அதாவது சனிக்கிழமை தோறும் நேரடி லைவ் ப்ரோக்ராமையும் நாங்க இப்ப கான்டாக்ட் பண்ண போறோம். அதற்கும் உங்கள் நல்ல ஆதரவுகளை தொடர்ந்து கொடுங்க. வாழ்த்துக்கள். உங்கள் எண்ணங்கள் நிச்சயமாக நிறைவேறும். நல்லதே நடக்கும்.